ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி லிவர் தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் பச்சை பயிறு நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அது கூட 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம்,
வச்சுக்கோ, இது மூட்டையை வச்சுக்கோ.
2 மிளகு போட்டுக்கலாம்,
வாய்ப்பில்ல.
ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம்,
நீ சாப்பிட்டீங்களா இல்லையா?
உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது 4 தட்டுலேயும் 4 குழிலையும் வச்சுட்டு போகிறோம். லிவர் தொக்குக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். லவங்கம், ஏலக்காய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாமே தாளிச்சிக்கலாம். 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மூடி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா லிவர் நல்லா வெந்துச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு என்ன மசாலா வச்சுருக்கோம்னா தனியா பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா இதெல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து வீட்டு மிளகாத்தூள், நம்ம இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா திக்கம், நல்லா கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து லிவர் மாரி பீஸ் போட்டுக்கலாம். இதை சின்ன பீஸாகவே போடுங்க, அப்போ தான் மசாலா உள்ளே போகும். இந்தமாரி எல்லாத்தையுமே பீஸ் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீஸ் இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம தொக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டில் கொஞ்சம் மிளகுத்தூள் போடுறதுக்காக இடிச்சிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி மிளகு போட்டுக்கலாம். சூப்பரான சுவையான பச்சை பயிறு லிவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி மட்டும் தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். இதை ரொம்ப ஹெல்த்தியானது, எல்லா பசங்களும் செஞ்சு கொடுங்க, நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.